பாபநாசம் அருகே ராஜகிரியில் பூட்டிக் கிடக்கும் கிராம சேவை மையம் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென தமிழக அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் ராஜகிரி ஊராட்சியில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 2015-2016 ஆண்டு நிதியிலிருந்து 17 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கிராம சேவை மையம் புதிய கட்டிடம் கட்டி திறக்கப்பட்டது. இந்த கட்டிடம் பயன்பாடில்லாமல் பூட்டிய நிலையில் காணப்படுகிறது. ராஜகிரி கிராமத்திலிருந்து இ-சேவை தொடர்பான செயல்பாடுகளுக்கு பாபநாசம் மற்றும் கும்பகோணம் செல்ல வேண்டிய நிலை இருந்து வருவதாகவும், பொதுமக்கள் நலன் கருதி ராஜகிரி பெரிய பள்ளிவாசல் ஜமாத்தார்களிடம் இருந்து 30 லட்சம் மதிப்பிலான இந்த இடத்தை இலவசமாக கேட்டு பெற்று அரசாங்கத்திடம் வழங்கினோர். அவ்வாறு பெறப்பட்ட செயல்பாடில் இல்லாத பூட்டிய நிலையில் காட்சியளிக்கும் கிராம சேவை மையத்தினை பொதுமக்கள் நலன் கருதி பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என தமிழக அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா ராஜகிரி கிராமம். ராஜகிரி கிராமத்தில் இ சேவை மையம் சுமார் ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் பிரசிடண்டாக இருக்கும்போது திறக்கப்பட்டது. அன்று முதல் நம்ம ராஜகிரிக்கு சுமார் ஒரு 12,000 13,000 மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சேவை மையம் வந்து சேவை செய்கிறதுக்காண்டியே திறக்கப்பட்ட அன்றைய காலகட்டத்தில் ரொம்ப போராடி பெறப்பட்ட கட்டடம் இது. இது சேவை மையத்துக்கு நாங்கள் பாபநாசம் போக வேண்டியதாக இருக்குது, இல்லைண்டா ஐயம்பேட்டை, கும்பகோணம், தஞ்சாவூர் போக வேண்டியதாக இருக்குது. இது இந்த கட்டடம், இந்த இடம் கொடுத்தது வந்து நமது ராஜகிரி பெரிய பள்ளிவாசல் அவர் சுமார் 30 லட்ச ரூபா பெறக்கூடிய இடத்தை அவர்கள் வந்து இனாமாக கொடுத்தார்கள். அதுவும் ரொம்ப எல்லாரும் சேர்ந்து கூடி வாங்கப்பட்டது. இது நான் இந்த இ சேவை கட்டிடத்தை அரசாங்கம் பொதுமக்களுக்காக கட்டப்பட்டதோ அதனுடைய சேவையை தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.